நல்ல கனிகொடா மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். நல்ல கனிகொடா மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும்.
ஆண்டவரே, அந்த வார்த்தை இந்த இரவு வேளையில எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட பேசும் ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆதியாகமத்திலே நான் 17வது அதிகாரத்திலே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நாம் வேதத்திலே மனிதர்கள் தவறு செய்யும் போது அல்லது தேவனை விட்டு விலகி செல்லும் போது தேவன் அவர்களை எச்சரிக்கிறதை நாம் வேதத்திலே நாம் எல்லா இடத்திலும் நாம் வாசிக்கிறோம். அதே போல இந்த இடத்துலையும் தேவனுடைய வார்த்தை எச்சரிப்பாய் ஆபிரகாமுக்கு வருகிறதை நாம் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில, அனுதின வாழ்க்கையில நாம் அநேக தீர்மானங்களை நாம் எடுக்கிறோம். அது சாய்ஸஸ் அல்லது டெசிஷன். சில நேரங்களில் நாம் நல்ல தீர்மானங்களை எடுக்கிறோம், சில நேரங்களில் நாம் தவறான தீர்மானங்களை எடுக்கிறோம். அதாவது சொல்லணும்னாக்கா குட் சாய்ஸ், பேட் சாய்ஸ் அல்லது காட்லி சாய்ஸ், அன்காட்லி சாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொன்னார். நல்ல மரம் எல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும் சொன்னதை போல நாம் எடுக்கிற தீர்மானங்கள் நல்ல தீர்மானங்கள் எடுத்தாக்கா நல்ல முடிவை கொடுக்கும். கெட்ட தீர்மானங்களுக்கு எடுத்தோம்னாக்கா, தவறான தீர்மானங்கள் எடுத்தோம் என்றால் அது நமக்கு அழிவை கொண்டு வரும்.
இது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நாம் பொருந்தும். நாம் எடுக்கிற தீர்மானங்கள் எப்படியோ, நாம் எப்படிப்பட்ட தீர்மானத்தை நாம் எடுக்கிறோமோ அதை சார்ந்து தான் அதனுடைய முடிவும் இருக்கும். உதாரணமாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய கிருபையினால நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட பார்க்கும்போது சுவிசேஷம் நமக்கு சொல்லப்பட்டது. நாம் கீழ்ப்படிந்ததுனால தான் நம்ம பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் நாம் இலவசமாக பெற்றுக் கொண்டிருக்கிறோம். கீழ்ப்படியாதவர்கள் அல்லது சுவிசேஷத்தை விசுவாசிக்காதவர்களுக்கு ஆக்கினை உண்டானது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதை பவுல் அழகாக சொல்வார். எபிரேயர்ல 4வது அதிகாரத்துல 2வது வசனத்துல நாம் படிக்கும்போது, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லைன்னு சொல்லிட்டு 6வது வசனத்துல சொல்றாரு. ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமா இருக்கிறபடியினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமற் போனபடினால் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு. ஆக நம்முடைய தீர்மானங்கள் அதை அல்லது இந்த இடத்துல கீழ்ப்படுதலை பற்றி சொல்லியிருக்கிறது. நம்முடைய தீர்மானங்களை பொறுத்து தான் நம்முடைய முடிவுகளும் காணப்படுகிறது. வாசிச்ச ஆதியாகமம் 17வது அதிகாரத்துல 1வது வசனத்துல பார்க்கும்போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாக இருன்ட்டு கர்த்தர் அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். இங்கிலீஷ்ல I am the almighty God, walk before me and thou perfect அப்படின்ட்டு. அப்போ பார்க்கும்போது வாக் பிஃபோர் மீ, நடந்து கொண்ட உத்தமனா இது என்னன்னாக்கா அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன சொல்றேனோ அதை செய், அவரோட வழியில நாம் நடக்க வேண்டும், அதுதான் அதற்கு அர்த்தம். அவர் உட்காருன்னா நம்ம உட்காரணும், அவர் நடனா நம்ம நடக்கணும். அவருடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மரியாள் ஒரு முறை சீஷர்களை பார்த்து சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அப்பொழுதுதான் அவர் தேவன் என்ன நினைக்கிறாரோ அது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். தேவன் என்ன விரும்புகிறாரோ, அவர் என்ன சொல்லுகிறாரோ, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்போது, அவரோட வழியில நடக்கும்போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நம்மை கொண்டு செய்ய தேவனால முடியும். ஸோ அதனால இந்த இடத்துல பார்க்கும்போது அப்படி ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவர் எச்சரிக்கிற மாதிரி என்ன நடந்துருச்சு அப்படின்னு நாம் பார்க்கும்போது நாம் எல்லாரும் வாசிச்சிருக்கிறோம். ஆதியாகமம் 16வது அதிகாரத்துல பார்க்கும்போது அவர் எடுத்த தீர்மானம் அவரை பாதிச்சிருக்கிறது, ஆபிரகாம் தேவ ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 1லிருந்து நாம் 4-5 வசனங்கள் நாம் படிக்கும்போது ஆபிரகாம் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அவர் நான் காட்டும் தேசத்துக்கு நீ போ என்று சொன்னபோது கீழ்ப்படிந்து போனார். அதை நாம் வாசித்த பிறகு நாம் 16வது வசனத்தில் 16வது அதிகாரத்தில் நாம் வரும்போது அவர் எடுத்த தீர்மானங்கள் அவருடைய வாழ்க்கையை பாதித்ததை நாம் அந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். அது அவரை மாத்திரமல்ல, அவருடைய குடும்பத்தை பாதித்தது. அவருடைய குடும்பத்தை மாத்திரமல்ல, தேசங்களையும் பாதித்தது. இன்றும் தேசங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். காரணம் அவர் எடுத்த ஒரு தீர்மானம். இதே போல ஆதாமுடைய வாழ்க்கையிலும் பார்க்கும்போது ஆதியாகமத்திலே 2வது அதிகாரத்திலே 16வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போம் என்றால் எல்லாரும் நாம் தெரிந்த வசனங்கள் தான். நாம் மறுபடியும் நாம் தியானிப்பது தவறு இல்லை. 16வது வசனத்தை பார்க்கும்போது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆனால் நடந்தது என்ன? ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலே 6வது வசனத்திலே, அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமா இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் புசித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதனால் நடந்த காரியம் என்ன? அவர் எடுத்த தீர்மானங்கள் எதை கொண்டு வந்தது தெரியுமா? அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மனுக்குலத்திற்கும் பாவத்தையும் சாபத்தையும் கொண்டு வந்தது. ரோமர் 5வது அதிகாரத்திலே 19வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு மனுஷனுடைய தீர்மானம் அவனுக்கும் பாதிப்பு வந்தது, அவருடைய குடும்பத்துக்கும் பாதிப்பு வந்தது, தேசத்துக்கும் இந்த உலகத்துக்குமே அது பாவத்தையும் சாபத்தையும் கொண்டு வந்ததை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில எடுக்கிற தீர்மானங்கள் எப்படி இருக்குதுன்றது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம எடுக்கிற தீர்மானங்கள் நம்மை பாதிக்கிறது, நம்முடைய குடும்பத்தை பாதிக்கிறது, மனைவி பிள்ளைகளை பாதிக்கிறது, நம்மை சுற்றியுள்ள உறவினர்களை பாதிக்கிறது, நண்பர்களை பாதிக்கிறது. அது மாத்திரமல்ல, அது தேசத்தையே கூட பாதிக்கிற அளவுக்கு அது கொண்டு போய்விடும். ஆகையால நாம் எடுக்கிற தீர்மானங்களை நாம் கொஞ்சம் சற்று நாம் யோசித்து பார்ப்போம்.
இந்த இடத்துல பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும்? ஆதியாகமத்திலே 17வது அதிகாரத்திலே மறுபடியும் நாம் வரும்போது தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிருந்து. அடுத்த வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான். தேவன் அவனோட பேசி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருடைய வாழ்க்கையில அந்த 16வது அதிகாரத்துல நாம் வாசிக்கும் போது அதை நம்ம அந்த அந்த அதிகாரத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் படிச்சு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை. 16வது அதிகாரத்துல கடைசி வசனம் சொல்லப்படுகிறது, ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்ற போது ஆபிராம் 86 வயதாயிருந்தான். அப்ப பார்க்கும்போது இந்த சம்பவம் 17வது அதிகாரத்திலே 99வது வயதிலே நடக்கிறது. அப்போ அவருடைய வாழ்க்கை நம்ம அவருடைய சுச்சுவேஷனை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். என்னம்மா பாடுபட்டிருப்பாரு, என்னம்மா ஸ்ட்ரகிள், என்னம்மா கஷ்டப்பட்டிருப்பாரு. சாரால், ஆகார், இஸ்மவேல் அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட போராட்டம் எப்படியா இருந்திருக்கும் அவருடைய குடும்பத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருப்போம். பார்த்தோன்னாக்கா அவருடைய லைஃபே வந்து அப்படியே ஒரு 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 அப்சைட் டவுனாக இருந்திருக்கும். ஆக்சுவலாக அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கையாக தான் அவருக்கு வந்து இருந்திருக்கணும். ஏன்னா பல கஷ்டங்களை அவர் வந்து கஷ்டங்கள் வழியாக அவர் வந்து கடந்து போயிருக்கலாம். அந்த சூழ்நிலையில தான் தேவன் அவரை பார்த்து எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனா இருந்து சொல்றதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஆபிரகாம் பண்ண ஒரு காரியம் என்னன்னு பார்க்கும்போது 4வது வசனத்திலே, அப்பொழுது ஆபிராம் முகங்குப்புற விழுந்து வணங்கினான், தேவன் அவனோட பேசி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் தன்னுடைய தவறை விழுந்து முகங்குப்புற விழுந்துன்றதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் சரண்டர். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனம் திரும்புதலுக்கான ஒரு அனுபவத்தை அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவைப்படுகிற ஒரு விஷயம். நம்ம போய்கொண்டிருக்கிற பாதைகள், போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது சில நேரங்களிலே தவறான தீர்மானத்து நிமித்தமாய், தவறான முடிவு நிமித்தமாய் நாம் ஒரு சில பிரச்சனைகள் வழியா நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம்னாக்கா, இன்னைக்கு தேவன் நம்மோடு கூட உணர்த்துகிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கம்ப்ளீட் சரண்டர். அந்த முகம் குப்புற விழுந்து வணங்குற அந்த ஒரு அனுபவத்தை நாம் இடத்துல தேவன் இந்த நேரத்துல எதிர்பார்க்கிறார். அந்த கம்ப்ளீட் சரண்டர்னாக்கா தான் செய்த தவறை உணர்ந்து ஒத்துக்கொள்வது, தன்னை தேவனிடத்திலே அர்ப்பணித்து அவரை சார்ந்து வாழ்வேன் என்று மறுபடியுமாய் நமக்கு நாம் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வது. அவர் என்ன பண்ணியிருப்பார் ஆபிரகாம்? நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஆமாப்பா நான் தவறு செஞ்சுட்டேன், I am wrong, you are right, here I am Lord, இதோ நான் இருக்கிறேன்ட்டு ஆபிரகாம் அந்த நேரத்தில் அவர் அர்ப்பணித்திருப்பார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ அர்ப்பணிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது நான் யோசிச்சு பார்க்குறேன், ரெண்டு காரியங்கள் நடந்திருக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவர் முன்னாடி செய்த தவறுகளை அந்த குற்றத்திலிருந்து அவர் வந்து தேவன் வந்து விடுதலை செய்ததை வந்து அவர் உணர்ந்திருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் your past, அதாவது நம்மளால பழைய தவறுகள் பழைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியும் என்பதை வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த அர்ப்பணிக்கும் போது நமக்கு நடக்கிற நிகழ்வுகள் என்னன்னு பார்க்கும்போது அந்த பழைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை செய்வதற்கு தேவன் ஒரு ஒரு விடுதலை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் நமக்கு வந்து பார்க்கும்போது தேவன் நமக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணிப்பாரு. நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆரம்ப நாட்களில் நமக்கு வந்து தேவன் நமக்கு வந்து ஒரு வார்த்தையை அனுப்பியிருப்பார். அந்த வார்த்தை நம்ம பலப்படுத்திருக்கும். ஒரு வசனத்தை நமக்கு தேவன் அனுப்பியிருப்பார், அந்த வசனத்தை பலப்படுத்திருக்கும். அதை அர்ப்பணிக்கும் போது தேவன் அந்த வார்த்தைகளை அந்த வசனங்களை நமக்கு வந்து நினைவுபடுத்துவார். இந்த நாட்களில் கூட நாம் சோர்ந்து போகும்போது, நாம் வந்து பல பிரச்சனை வழிகளில் போகும்போது, அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு விட்டதுன்னு சொல்லும்போது, இப்போ இந்த நேரத்துல கூட தேவன் நமக்கு அந்த வார்த்தையை நமக்கு வந்து நினைவுபடுத்த வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தைகளை பிடிக்கும் போது இந்த நேரத்துல இந்த இடத்துல நான் என்ன நடந்திருக்கும்னு நான் யோசிக்கிறேன்னாக்கா, அந்த மறுபடியுமாய் அந்த ஆதியாகமத்துல 12வது அதிகாரத்திலிருந்து பார்க்கும்போது தேவன் ஆபிரகாமுக்கு என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தங்களை தேவன் மறுபடியுமா நினைவுபடுத்தியிருப்பார். அப்பொழுது என்ன நடந்திருக்கும்? அந்த ஆபிரகாமுக்கு ஒரு பலன், அந்த ஆபிரகாமுக்கு ஒரு தைரியம், ஒரு கான்பிடன்ட் அந்த இடத்துல வந்து வந்திருப்பதை நான் உணர்கிறேன். ஸோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த நேரத்துல நாம் தவறான முடிவு நிமித்தமா, தவறான தீர்மானங்கள் நிமித்தமாய் ஒரு பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்தித்து கொண்டு இருப்போமானால், அந்த நேரத்துல நாம் வந்து தேவனிடத்தில் அர்ப்பணிக்கும் போது அந்த பழைய காரியங்களை மறப்பதற்கு தேவன் நம்மை பலப்படுத்துவார். அதிலிருந்து விடுதலை செய்வதற்கு தேவன் நமக்கு கிருபை அளிப்பார். அது மாத்திரமல்ல, பழைய நாட்களிலே அந்த ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தில் அந்த பழைய நாட்களிலே தேவன் நம்மை எதற்காக பிடித்தாரோ, எதற்காக அழைத்தாரோ அந்த வாக்குத்தத்தங்களை, அந்த வார்த்தைகளை நம்மிடத்தில் தினமும் மறுபடியுமாய் அதை ஞாபகப்படுத்தும் போது அந்த வார்த்தைகளை, அந்த வசனங்களை பிடித்து கொண்டு ஓடுவதற்கு தேவன் நம்மை பலப்படுத்துவார். அப்படிதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம் மறுபடியுமாய் நம்மை அர்ப்பணிக்கும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் வேதத்துல வாசிக்கிற வண்ணமாக 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்திலே 14வது வசனங்களிலே எல்லாம் புதிதாகும், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாகிறான், பழையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல நாம் நிச்சயமாக நாம் உணர்ந்து அந்த ஆபிரகாம் எப்படி முகங்குப்புற விழுந்து தன்னை அர்ப்பணித்தது போல நாம் இந்த இந்த இரவு வேளையில நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது, நாம் செய்த தவறை உணர்ந்து ஒத்துக்கொள்ளும் போது தேவன் நமக்கு அந்த பலத்தை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நம்மை ஒரு புதிய மனுஷனாக மறுபடியுமாய் நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசமாயிருப்பார். கிறிஸ்து நமக்குள்ளே வாசமா இருக்கும் போது அந்த பழையெல்லாம் ஒளிந்து போய்விடும். அந்த பழைய காரியங்கள் எல்லாம் ஒளிந்து போய் எல்லாம் புதிதாய் மாறுவதற்கான பலத்தை நாம் நமக்கு தேவன் கொடுப்பார். அப்பொழுது என்ன நடக்கும்? அர்ப்பணிக்கும் போது நாம் கிறிஸ்துவோடு கூட நடப்போம். கிறிஸ்துவோடு கூட நாம் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆபிரகாமுக்கு என்ன நடந்திருக்கும் நம்ம யோசிச்சு பார்க்கணும்னாக்கா, 14வது அதிகாரத்திலே அவர் முகம் குப்புற விழுந்து தேவனிடத்தில் தன்னை அர்ப்பணிக்கும் போது, தேவனோடு கூட நடப்பேன் என்று உடன்படிக்கை உறுதி செய்த போது, தேவனோடு கூட நடந்திருக்கும் போது ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை வருகிறது. ஆதியாகமத்திலே 22வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது 1-18 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, நான் ஒரு 4-5 வசனத்தை நான் படிக்கிறேன். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சனங்கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். அப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, ஆபிரகாம் தேவனிடத்துல தம்மை அர்ப்பணித்த பிறகு, மறுபடியும் தேவனோடு கூட நடக்க ஆரம்பித்த பிறகு, தேவன் தனக்கு அவன் அந்த சோதனை வேளையிலே ஆபிரகாம் இடரவில்லை. ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை வந்தது. 3வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது அதுல எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சனங்கட்டி தன் வேலைக்காரர்கள் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். இந்த வார்த்தைகள் தான் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். நாம் தேவனோடு கூட நடக்கும்போது, நாம் முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிக்கும் போது, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியும் போது, கிறிஸ்துவோடு கூட நடக்கும்போது, தேவன் நமக்கு என்ன குறித்த இடத்தை வைத்திருக்காரோ, என்ன குறித்த காரியங்களை வைத்திருக்காரோ அதை செய்வதற்கு நாம் தாமதிக்க மாட்டோம். உடனடியாக அதை செய்து முடிப்போம். ஆபிரகாம் தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 4வது வசனத்திலே பார்க்கும்போது, 3ஆம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். நாம் கிறிஸ்துவோடு கூட நடக்கும்போது, நாம் அர்ப்பணித்து தேவனோடு கூட நடக்கும்போது, எந்த தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை, அந்த திட்டத்தை, அந்த டெஸ்டினேஷனை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதை நாம் அறிந்து கொண்டு நாம் செயல்பட முடியும். அடுத்த வசனத்துல பார்க்கும்போது, அப்போது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். நாம் கிறிஸ்துவோடு கூட நடக்கும்போது நமக்குள்ள கான்பிடன்ஸ், நமக்குள்ள அந்த ஃபெய்த் நமக்கு வளரும். அது மாத்திரமல்ல, தேவன் அந்த எழுதப்பட்டிருக்கிறது, நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். சில நேரங்களில் தேவன் நமக்கு ஒரு காரியத்தை கொடுக்கும் போது, நமக்கு ஒரு வேலையை செய்ய முற்படும் போது, நாம் செய்கிற வேலை, நான் தேவன் நம்மிடத்துல பேசின காரியங்கள் மற்ற ஜனங்களுக்கு தெரியாது. நாம போய்கொண்டிருக்கிற பாதையில் போய்கொண்டிருக்கும் போது நம் செய்கிற காரியங்களை தடுப்பதற்கு நம்ம சுற்றியுள்ள ஜனங்கள் ஏராளம் பேர் நம்ம அதை தடுப்பதற்கு அவங்க நல்ல ஆலோசனை, ஒருவேளை அவரோட நல்ல ஆலோசனையாக இருக்கலாம், அதை நம்ம மேல வைத்திருக்க நல்ல அக்கறையினால தவறான ஆலோசனைகளை சில நேரங்களில் சொல்லக்கூடும். ஆனா நாம தேவனோடு கூட நடக்கும்போது, தேவனோடு கூட அந்த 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 உறவை வைத்து கொண்டு அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, நம்ம சுற்றி என்ன நடந்தாலும், என்ன பிரச்சனைகள், என்ன யார் எதிர்த்து இருந்தாலும், நம்முடைய ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த விஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கரெக்டா தெளிவா இருக்கும். ஆபிரகாம் 16வது ஆதியாகமம் 16வது அதிகாரத்திலே ஆபிரகாம் எடுத்த தீர்மானத்திற்கும் இந்த ஆதியாகமத்திலே 22வது அதிகாரத்திலே அவர் எடுத்த தீர்மானத்துக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்குது. அந்த 16வது அதிகாரத்துல எடுத்த அந்த தீர்மானத்துல அவருடைய குடும்பத்துல குழப்பங்கள், அவர் சாராள் நிமித்தமா கேட்ட ஒரு ஆலோசனை நிமித்தமாய், அந்த ஒரு தீர்மானத்தின், அந்த ஒரு தவறான முடிவு நிமித்தமாய், அந்த ஒரு தவறான தீர்மானத்தின் நிமித்தமாய் அவருடைய குடும்பத்துல பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பல கஷ்டத்தை அவர் சந்திக்க நேர்ந்தது. ஆனால் எப்போ அவர் தேவனோடு கூட தன்னை மறுபடியும் அர்ப்பணித்து உடன்படிக்கை செய்து தேவனோடு கூட நடக்க அவர் பழகித்தாரோ, அந்த சோதனை வேளையிலும் அவர் இடராமல் அந்த தரிசனத்தை, அந்த விஷன், அவருடைய விஷன் பார்க்கும்போது சரியா அந்த இடத்துல எந்த ஒரு இடரலும் இல்லாதபடிக்கு வசனம் சொல்லப்படுகிறது. தன் வேலைக்காரரை நோக்கி, எங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம்ட்டு. தேவன் தனக்கு என்ன டாஸ்க்கு கொடுத்தாரும் அந்த டாஸ்கை வெற்றிகரமா செய்வதற்கு எந்த ஒரு இடரலும் இல்லாமல் அவரை செய்து முடித்ததை நாம் பார்க்கிறோம். இந்த மாலை வேளையில கூட நாமும் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஒன்றும் இல்லை, ஆண்டவரிடத்துல நாம் கம்ப்ளீட்டா நம்ம சரண்டர் பண்ணும்போது நம்முடைய தீர்மானங்கள் நிமித்தமாய், நாம் எடுத்த தவறான முடிவு நிமித்தமாய் சில பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருப்போமானால், அல்லது அதிலிருந்து விடுதலை ஆகாமல் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் நாம் தவித்துக் கொண்டிருப்போமானால், இந்த வேளையில நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது தேவன் அதிலிருந்து விடுதலை செய்ய வல்லவராயிருக்கிறார். மறுபடியுமாய் நம்ம அர்ப்பணிக்கும் போது கிறிஸ்து நமக்குள்ள வாசமா இருப்பார். அந்த உறவை மறுபடியுமா புதுப்பித்துக் கொள்ளும் போது தேவனோடு கூட நடக்கிற ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு மறுபடியுமாய் கொடுப்பார். அவர் கொடுத்த அந்த வார்த்தைகள், அந்த வாக்குத்தத்தங்களை மறுபடியுமாய் நமக்கு நினைவுபடுத்துவார். நாம் அதிலிருந்து நாம் இடராதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்ள தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வசனங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த இரவு வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சில நேரங்களிலே நாங்கள் தவறான தீர்மானங்களை எடுத்து ஆண்டவரே நாங்கள் பல பிரச்சனைகள் வழியாய் நாங்கள் கடந்து போகிறதை நாங்கள் அறிகிறோம். கர்த்தாவே, இந்த மாலை வேளையிலே எங்களை நீர் மன்னிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை முழுவதுமாய் எங்களை நாங்கள் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் செய்த தவறுகள், உம்முடைய சித்தமில்லாமல் செய்த தவறுகளை ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாலை வேளையிலே நீர் எங்களை மறுபடியுமா எங்களை புதுப்பித்து மறுபடியுமாய் நீர் ஆண்டவரே எங்களை நீர் ஆண்டவரே எடுத்து நீர் ஆண்டவரே பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக எதற்காக நீர் எங்களை அழைத்தீரோ அந்த நோக்கத்தை எங்கள் மூலியமா நீர் நிறைவேற்ற நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். எங்களை உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை எங்கள் குடும்பத்துக்கும் ஆண்டவரே எங்களுடைய சமுதாயத்துக்கும் ஆண்டவரே இந்த தேசத்துக்கும் எங்களை ஆண்டவரே ஒரு ஒளியாய் ஒரு விளக்காய் நீர் எடுத்து எங்களை பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் பரிசுத்தமுள்ள ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
கோதுமை பிரித்து களஞ்சியத்தில் சேர்த்து பதரையோ அக்கினியில் சுட்டெரிப்பாரே. கோதுமையை பிரித்து களஞ்சியத்தில் சேர்த்து பதரையோ அக்கினியில் சுட்டெரிப்பாரே. ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். அந்நாளில் வானம் வெந்து அழியும், பூமியெல்லாம் எரிந்து உருகி போகும். அந்நாளில் வானம் வெந்து அழியும், பூமியெல்லாம் எரிந்து உருகி போகும். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம், இயேசு வருகிறார் எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும். கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். கரையில்லாமலே குற்றமில்லாமலே கர்த்தருக்காய் வாழ்ந்து முன்னேறுவோம். கரையில்லாமலே குற்றமில்லாமலே கர்த்தருக்காய் வாழ்ந்து முன்னேறுவோம். ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார் ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்லுவோம். பள்ளங்களெல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும்.